வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இயற்கை வேளாண்மையை பொறுத்தளவுக்கு என்னுடைய வேண்டுகோளாக கடைசியாக இறுதியாக தெரிவிக்கிறது என்னென்னா, இதை ஒரு வணிகமாக பாருங்கள், இதை பாரம்பரியமாக பண்ணாதீங்க. இயற்கை வேளாண்மையில் வந்து பொறுத்தளவுக்கு யாரெல்லாம் வணிக ரீதியாக எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவங்க தான் ஜெயிக்க முடியும், அவங்க தான் நிற்க முடியும். நீங்கள் பழைய கால முறைப்படி நம்ம ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த வேளாண்மை கணக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் வந்து இது எதுக்கு இவ்வளோ தூரம் செஞ்சோம், இது ஏன் வந்து உங்களுக்கு லாப நட்டம் தான், லாபத்தே வராது, நட்டம் தான் வரும் கணக்கில். இதை லாபமாக செய்ய முடியுமா? முடியும். அதுக்கு என்ன பண்ண, முறையான திட்டமிடுதல் வேணும். திட்டமிடுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய நில அமைப்பு எவ்வளோ இருக்குது, நீங்கள் எவ்வளோ உற்பத்தி பண்ண முடியும், இதுக்கு முன்னாடி எவ்வளோ பண்ணியிருக்கிறீங்க, அது கருப்பு கவுனியாக இருக்கட்டும், சிவன் சம்பாவாக இருக்கட்டும், எந்த பாரம்பரிய நெல்லாக இருக்கட்டும், உங்கள் பண்ணையில் போன ஆண்டு எவ்வளோ வந்து உற்பத்தி வந்திருக்கு. சரி, என்னோடய உத்தேச எதிர்பார்ப்பு ஒரு 5 டன்னு இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் குழுவில் கூட்டமைப்பில் இருக்கும்போது அந்த 5 டன்னுக்கு மட்டும் நீங்கள் வந்து உங்களை திட்டமிடுதல் இருக்கக்கூடாது. ஒரு 20 பேராக இருக்கட்டும், ஒரு 200 பேராக இருக்கட்டும், ஒருங்கிணைந்து உங்களுடைய மொத்த உற்பத்தி திறனை நீங்கள் நிர்ணயிக்கணும். எப்போ நிர்ணயம் செய்யணும்னா நட்டத்துக்கு அப்புறம் பண்ணக்கூடாது, நடுறதுக்கு முன்னாடி செய்யணும். இதை நாம் தவறுறோம். இதை ஒன்று மட்டும் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அத்தனை பேரும் ஜெயிச்சிருவீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போது உங்களுடைய உற்பத்தி திறனை வந்து நீங்கள் முன்னாடியே நடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து கணிச்சிட்டு அதுக்கு என்ன தேவை, யாரை அணுகணும், இதில் அரசு என்ன செய்யுது, நாம் என்ன பண்ணணும், இதுக்கு எங்கே மார்க்கெட்டு, இது என்ன செய்ய போகிறோம், நமக்கு எவ்வளவு தோராயமாக நம்ம செலவினம் எவ்வளோ இருக்கும், நம்மளுடைய விற்பனை எவ்வளோ வைக்கணும், இதை எல்லாமே அந்த 20 பேர் சேர்ந்து செய்யணும். அப்போது நிர்ணயிச்சுட்டு நீங்கள் உள்ள விவசாயத்தில் இறங்கணும். நீங்கள் உற்பத்தி பண்ணி மூட்டையை வச்சுட்டு நீங்கள் வியாபாரியையோ அரசாங்கத்தையோ மற்றவங்களையோ பார்க்கக்கூடாது. நீங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு அடுத்த ஆண்டு இந்த இடத்த கொண்டு போக போகிறேன், என்னுடைய பேக்கிங் இப்படி தான் இருக்கும், என்னுடைய குவாலிட்டி இப்படி தான் இருக்கும், 20 பேர் நாங்கள் வந்து இதுக்கு கேரண்டி கொடுக்குறோம், இந்த கேரண்டியில் நீங்கள் எங்கே வேணுமோ எந்த லேபுக்கு வேணுமோ கொண்டுட்டு போ. இதை பூச்சிக்கொல்லி இல்லாமல், அதாவது ஹெவி மெட்டல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த எந்த விதமான வேதி கலப்பு இல்லாமல் என்னுடைய பொருள் இருக்குது அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மையை நமக்குள்ளே எடுத்துக்கணும். இதுக்கு தான் வந்து சான்றளிப்புங்கிறது வேறு. சான்றளிப்புங்கிறது உங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் வியாபாரத்தில் அதிகமான ஒரு லாபம் கிடைக்கணும்னா சான்றளிப்பு கட்டாயம் வேணும். ஸோ அந்த நிலைக்கு வந்து அடுத்த நிலை உங்களுக்கு. ஸோ இது எதுக்கு திரும்பவும் உங்களுக்கு பதிவு செய்கிறேன் அப்படின்னாக்கா, குழுவாக இணைந்தாதான் உங்களுக்கு லாபகரமாக செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் ஒரு 100 ஏக்கரில் நீங்கள் செஞ்சு அதை ஒரு வணிக ரீதியான ஒரு சந்தைப்படுத்தல் கொண்டுட்டு போனால் தான் இதில் லாபகரமாக செய்ய முடியும். நான் மீண்டும் ஒரு வேண்டுகோளாக இறுதியாக வைக்கிறது, ஒரு குழுவாக இணைங்க.
குழுவாக உற்பத்தியில் இணைங்க. ஆல்ரெடி குழுவாக இருக்கிறீங்க. அந்த குழுவில் கருப்பு கவுனினா எத்தனை ஏக்கர் பண்ண போகிறோம், சிவன் சம்பானா எவ்வளோ பண்ண போகிறோம், மாப்பிள்ளை சம்பா எவ்வளோ பண்ண போகிறோம், காட்டு யானை எவ்வளோ உற்பத்தி பண்ண போகிறோம் அப்படிங்கிற உற்பத்தி இலக்கை நிர்ணயிங்க. நீங்கள் ஜெயிப்பீங்க என்று கூறி.